அனைவருக்கும் வணக்கம். சிவாய நம. கேள்வின்னா ஒரு அளவில்லாமல் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம மக்கள். எப்படின்னா, சாமி வசியம்னா உண்மையா கேட்குறாங்க பாருங்க கேள்வியை. அதாவது அந்த காலத்திலேயே சித்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டமா சித்து 8 அப்படிங்கிறதுல சித்து வேலைகள் செய்தவர்கள் தான் சித்தர்கள். இந்த சித்தர்கள் இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத எத்தனை பேர் உணர்றாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் சித்தர்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத உறுதியாக சொல்ல முடியும். அப்போது இந்த சித்தர்கள் அப்படின்னாலே சித்து வேலை செய்யக்கூடியவர்கள் தான் சித்தர்கள். அப்போது உங்ககிட்ட என்ன சித்து இருக்குது அப்படின்னு சில பேர் கேள்விகள் எப்படி சொன்னாலும் மடக்கி மடக்கி கேள்வி கேட்பாங்க நம்ம ஆளுங்க. அதனால் வந்து அஷ்டமா சித்திலேயே வந்து 8 சித்திகளில் வசித்துவம் அப்படிங்கிற சித்தை நான் அடியேன் பெற்றிருக்கிறேன். செக் பண்ணி பார்த்துக்குங்க. ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட கேட்ட கேள்வி, நீங்கள் என்ன சித்து வச்சிருக்கிறீங்க அப்படின்னு தான் கேட்பாங்க. ஸோ சத்தியமாக சொல்கிறேன், அதாவது வந்து சிவபெருமானை வழங்கியது பைரவர் பெருமானுடைய ஆசீர்வாதத்தால் இந்த 8 அஷ்டமா சித்து அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த 8 அஷ்டமா சித்துல வசித்துவம் அப்படிங்கிற சித்தை நான் அடியேன் பெற்றிருக்கிறேன். ஏதோ இது இறைவன் புண்ணியத்தால், எங்கள் அப்பா அம்மா செய்த புண்ணியத்தால் எனக்கு வந்து இந்த சித்து எனக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து மிகப்பெரிய விஷயம். ஏன்னா அன்னைக்கு வந்து அஷ்டமா சித்துல வந்து ஒரு சித்து வாங்கியிருக்கிற அப்படிங்கிறது சின்ன வேலை கிடையாதுங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதை வைத்து என்ன சாமி பண்ணலாம் அப்படின்னா, ஒரு நல்ல ஒழுக்கத்தோட சில செயல்களை நமக்கு சாதகமாக மாற்றிக்கலாம். அதான் மக்களுக்கு சாதகமாக மாற்றி தரலாம். எப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, ஒரே குடும்பத்தில் சண்டையாக இருக்குது, அந்த சண்டையை இல்லாமல் பண்ணலாம் அந்த சித்து மூலமாக. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கடன் டார்ச்சர், என்னை ரொம்ப நெருக்கிறாங்க, நான் சூசைடு பண்ண போகிறேன் அப்படின்னா இந்த கடன் டார்ச்சரை இல்லாமல் பண்ணலாம். ஒரு கேஸு வழக்குங்க ரொம்ப நாளாக இருக்குது, தொடர்ந்து இருக்குது, இதுக்கு என்ன தீர்வு? இதுக்கு இந்த அஷ்டமா சித்து மூலமாக இந்த கேஸை இல்லாமல் பண்ணலாம். ஸோ இது வந்து வாஸ்தவம், இது பூஜையின் மூலமாக சாத்தியப்படும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, என்னுடைய வாகனம் அடிக்கடி பழுதாகிக்கிட்டே இருக்குது, எனக்கு செலவு வச்சுக்கிட்டே இருக்குது, விரயத்தை கொடுத்துக்கிட்டே இருக்குது, என்னோட தொழில் நஷ்டம் அடைஞ்சிக்கிட்டே இருக்குது. இதுக்கெல்லாம் இந்த அஷ்டமா சித்து வேலை செய்யும். இதுதான் வசித்துவம். அதே மாதிரி ஒரு ராஜகலை, அதாவது ஒரு மக்கள் வசியம், அதாவது ஒரு அரசியல்வாதி, அவருக்கு மக்கள் வசியம் வேணுமா, இது நல்லது செய்கிறவங்களுக்கு இந்த சித்து வேலை செய்யும். கெடுதலுக்கு ஒரு காலமும் நான் செய்து தரமாட்டேன். தயவு செய்து தயவு செய்து இந்த வீடியோவை அதுக்காகத்தான் நான் போடுறேன். ஏன்னா இருக்குது அப்படிங்கிறக்காக ரோட்டில் போகிறவனையில பிடிச்சி அடிக்க முடியாது. கராத்தா தெரிஞ்சுக்கிட்டுக்காக நம்ம எல்லாத்தையும் போட்டு அடிக்க முடியாது இல்லைங்களா? வரைமுறை இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே இறைவனுடைய அன்பு கட்டளையில் குழந்தைகளாகத்தான் இருக்கிறோம். அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சித்து பயன்படுத்தக்கூடிய விதிமுறைகள் இருக்குதுங்க. ஒரு பணம் டைட்டாக இருக்குதா, எனக்கு பணமே வரமாட்டேங்குது, இந்த சித்தின் மூலமாக பணத்தை வர வச்சுக்கலாம். ஸோ எப்படின்னா அளவா, அதாவது கோடி கோடியே கொட்டிருமான்னு கேட்கக்கூடாது. நம்ம ஆளுங்க எல்லா கேள்வியும் கேட்பாங்க. அதாவது ஒரு கடன் கட்டணமாக கட்ட வச்சுக்கலாம், ஒரு டியூ கட்டணமாக சாமி கட்ட வச்சுக்கலாம். அந்த மாதிரி வந்து சில விதிமுறைகளுக்கு கட்டுப்பட்டது இந்த அஷ்டமா சித்து. அப்போ வந்து நம்ம அளவாக எடுத்துக்க எடுக்க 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 நம்மக்கிட்ட ஊறிக்கிட்டே இருக்கும். ஸோ அதிகமாக நம்ம ஆசைப்பட்டோம்னு வைங்க, மொத்தமாக இந்த கவுண்டமணி வந்து இது என்னென்ன பல்பா அப்படின்ட்டு பிடிச்சி அமுக்குவான் பார்த்தீங்களா, மொத்தமாக உடஞ்சி போயிடும். அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மொத்தமாக கேட்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அதிலிருந்து எடுத்து நம்மளை நம்ம காப்பாற்றிக்கலாம். இதுக்கு பேர் தான் அஷ்டமா சித்து. அதனால் இந்த சித்து தெரிஞ்சவங்ககிட்டையும் சரி, தெரியாதவங்ககிட்டையும் சரி, தெரியாதவங்க வந்து தெரிஞ்சவங்ககிட்ட கேள்விகள் கேட்டு சிக்கல் ஏற்படுத்தக்கூடாது. அதுக்காகத்தான் இந்த வீடியோ பதிவு பண்ணுறேன். ஸோ அதனால் வந்து எனக்கு தெரியும், நான் பெருமையாக சொல்ல கிடையாது. பட் என்னென்னா சில விஷயங்கள் மக்களுக்கு தெரிஞ்சாதான் அவங்க நம்ம மூலமாக காரியத்தை சாதிக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்குது. ஏன்னா நான் ஏன் இந்த வீடியோ முதல்ல போடுறேன் அப்படின்னா, அதெல்லாம் போடவே கூடாது. ஏன் போடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் மாந்திரீகம் அப்படிங்கிற ஒரு செயல்கள் ஈடுபடுத்தி போய் எனக்கு அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு சொல்லி காசை பல ஆயிரங்கள் பல லட்சங்களை தொலைச்சிட்டு பிச்சைக்காரனாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இது எப்படி சாத்தியம்னு எனக்கே தெரியல. அந்த பண்ணித்தரேன் பண்ணித்தரேன் எல்லாம் விளம்பரம் தான். ஸோ நானும் விளம்பரம் பண்ணுறேன் இல்லைன்னு சொல்ல, எது உண்மை பொய் அப்படிங்கிறது மக்களுக்கு கண்டுபிடிச்சி தான் போகணும். அது வந்து அட்ரஸே கொடுக்காதவங்ககிட்ட போய் ஃபோனில் அமௌண்ட் போட்டு இன்றைக்கி எல்லாம் நிறைய பேர் வந்து இதைய உண்மையாக பண்ணுறவங்கக்கிட்ட கூட இது பொய் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இன்னைக்கு காலம் கெட்டு கிடக்குது. கலியுகம், ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல ஆட்கள்கிட்ட நீங்கள் போனீங்கன்னா உங்களோட காரியம் வெற்றி அடையும். நன்றி, வணக்கம். சிவாய நம.